உண்மையை எப்படி பயத்தை கிளப்பி விடுவோம்னா அழகா பாத்துட்டு இருக்கேன் திராவிட முன்னேற்ற கழகத்தில இருந்து நான் அத்தனை பேர் மந்திரில இருந்து மினிஸ்டர்ஸ்ல இருந்து பேச்சாளர்கள் இருந்து கடைசி இருக்கிற தொண்டர்கள் வரைக்கும் எல்லாரும் இன்னைக்கு என்னை பத்தி பேசிட்டு இருக்காங்க வீடியோ வெளியிட்டு இருக்காங்க பழைய ட்வீட் ஏதோ பேசினது ஏதோ ஒன்னு சொன்னது அதை எல்லாம் எடுத்து போட்டுட்டு இருக்காங்க நான் எதுவுமே டிலீட் பண்ணாம இருக்கேன் எல்லாமே என்னுடைய சோசியல் பிளாட்ஃபார்ம்ல இருக்கேன் நான் பேசும்போது ஒரு ஐடி விங்கோ இல்லை ஒரு வார் ரூம் வச்சுட்டு நான் பேசுறது இல்லை நேர் பேசக்கூடிய தைரியம் எனக்கு இருக்கு அதுதான் இப்போ பண்றேன் எத்தனை பேர் எனக்கு எதிராக எனக்கு எச்சரிக்கையாக ஒரு சில விஷயங்கள் சொல்லி இருக்கிறாங்க இன்க்ளூடிங் திராவிட முன்னேற்ற கழகத்துல நான் ரொம்ப மரியாதை வச்சிருக்கிற ஒரு மினிஸ்டர் மேற்கொண்டு நான் ஒரே விஷயம் சொல்ல விரும்புறேன் ஏன் அவ்ளோ பயந்து உட்காந்துட்டு இருக்கீங்க குஷ்பு பேசுனா அவ்ளோ பயமா ஏன்னா குஷ்பு உண்மை பேசுவா தைரியமா பேசுவா நான் பேசினதுக்கு தவறாக அர்த்தம் எடுத்துக்கிட்டு அது மட்டும் மக்கள் மத்தியில் போடுறதுக்கும் நீங்க ஒரு திசை திருப்பிருக்காங்க ஒரு வேலை செய்யறதுக்கும் குஷ்பு இங்கே உட்கார்ல அது உங்களுடைய வேலை ஏன்னா உங்களுடைய எந்தெந்த வகையில் நீங்க மக்கள் ஏமாந்து ஏமாத்துருக்கீங்க எந்தெந்த வகையில் மக்களை வந்து ஏமாத்துட்டு இருக்கீங்க ஏமாத்துட்டு வருவீங்க அது உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும் மக்களுக்கும் தெரியும் நான் இன்னைக்கு உங்ககிட்ட ஒரே விஷயம் சொல்ல விரும்புகிறேன் டாஸ்மாக் குறைப்பீங்களா குறைக்க மாட்டீங்களா இது நீங்க சொன்னது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொன்னது உங்களுடைய யூத் மினிஸ்டர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொன்னது நாங்க வந்து டாஸ்மாக் குறைப்போம் குறைப்பீங்களா குறைக்க மாட்டீங்களா மூவாயிரத்தி ஐநூறு கிலோகிராம் ரெண்டாயிரம் கோடி வர்த் டிரக்ஸ் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு அதுவும் உங்க கட்சி காரனு கிட்டிலிருந்து அப்போ அதுல உங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை நீங்க சொல்லலாம் டாஸ்மாக்ல செங்கல் வாலாஜி அவர்கள் இன்னைக்கு ஜெயில்ல இருக்கிறாரு அதுக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்னா சொல்லலாம் பழைய ட்வீட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு நீங்க போடணும் பழசு பேசுனதெல்லாம் நீங்க எடுத்து போடணும்னா அது உங்களுடைய டிஎன் ஏ நான் சொல்லிருக்கேன் ஏன்னா இப்போ இருக்கிற கரண்ட் இஷ்யூஸ் பேசுறதுக்கும் உங்ககிட்ட எதுவுமே இல்ல மக்களுக்கு என்னதை செஞ்சு செஞ்சிருக்கோம் என்ன செஞ்சுட்டு வரோம் அது மட்டும் சொல்லுங்களேன் அது சொல்றதுக்கு தைரியம் உங்களுக்கு இல்ல இருக்கும் இருக்காது ஏன்னா திமுக பத்தி எனக்கு நல்ல தெரியும் அந்த தைரியம் உங்க தலைவனுக்கும் இல்ல அந்த தைரியம் உங்களுக்கு யாருக்குமே குஷ்பு எப்பவுமே நேரடியா தான் சுத்தி ஒழிச்சு மூக்கு இப்படி பிடிக்காம சுத்தி ஒழிச்சு பேசுற பழக்கம் குஷ்புக்கு கிடையாது நான் இன்னைக்கு சொல்றேன் நீங்க வந்து தாய்மார்களுக்கு தமிழ்நாட்டுல இருக்கிற பெண்களுக்கு நீங்க வந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு பதிலாக டாஸ்மாக் குறைச்சிங்கன்னா அவங்க பல ஆயிரம் வந்து சேமிச்சு அவங்க குடும்பத்தை நல்லபடியாக சந்தோஷமாக தலை நிமிர்ந்து அவங்களால அந்த குடும்பத்தை நடத்த முடியும் இதுதான் விஷயம் நான் சொன்னேன் இதை திசை திருப்பிட்டு நீங்க மக்கள் கிட்ட பெண்களை கேவலப்படுத்த மாதிரி நான் பேசியிருக்கேன் நான் சொல்றீங்க பெண்களை கேவலப்படுத்துறது பெண்களை அவ பேசுறது பெண்களை பத்தி தப்பான ஒரு விஷயத்தை பரவுறது இது திமுக டிஎன்ஏ குஷ்புடைய டிஎன்ஏ கிடையாது திமுக இருக்கும்போது பார்த்துருக்கேன் வெளியில வந்ததுக்கு அப்புறம் பார்த்துருக்கேன் இப்பவும் பார்த்துட்டு தான் இருக்கேன் ஸோ எனக்கு இந்த பூச்சாண்டி வேலையால் குஷ்புக்கு காட்டாதீங்க நான் தவறு பண்ணால் சின்ன குழந்தை இருந்தாலும் கீழே விழுந்த மன்னிப்பு கேட்பேன் நான் தவறேன் நான் வந்து பயந்துட்டு ஓடிட மாட்டேன் அண்ட் மறுபடியும் சொல்கிறேன் அரசியல் நாகரிகம் மேடை நாகரிகம் தைரியமா பேசக்கூடிய விஷயங்கள் முன் வச்சு தைரியமா பேசணும் இது எல்லாமே எனக்கு சொல்லிக் கொடுத்தது என்னுடைய ஆசான் டாக்டர் கலைஞர் அது நீங்க எல்லாரும் மறந்துட்டீங்க ஆனால் நான் மறக்கலை மறக்கவும் மாட்டேன் அப்போ ஒருவேளை நான் தப்பா பேசிருக்கேன் அப்படி நீங்க நினைச்சிங்கன்னா அது என்ன சுத்தி காட்டாதீங்க எங்க சுத்தி காட்டணும் அதை நீங்க நினச்சி பாருங்க ஆனால் சொல்லி கொடுத்த விஷயங்கள் எனக்குமே நான் மறக்க மாட்டேன் என்னுடைய மாதா பிதா குரு தெய்வம் நான் சொல்லுவோம் என்னோட குரு எனக்கு என்ன சொல்லிக் கொடுத்துருக்காரோ அது எனக்கு நாம இருக்க மாட்டேன் அவர் வந்து அவமானப்படுத்த மாதிரி அவர் வந்து கேவலப்படுத்துகிற மாதிரி எனக்கும் பேசியிருக்க மாட்டேன் அது எனக்கு தெரியாது ஆனா உங்களுடைய புது தலைவனுக்கு கீழே நீங்க எல்லாரும் இப்படி பேசணும் வேற கட்டாயம் இருக்கு அதுவும் எனக்கு புரியுது சோ உங்க மேல எனக்கு கோபம் கிடையாது ஆனா பரிதாபமா இருக்கு ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எல்லாருக்கும் ஆமா சொல்லிட்டு போகக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு பாருங்க நீங்க இவ்வளோ வேலை செய்யறதுக்கு பதிலாக ஒரே விஷயம் நாங்கள் இவ்வளோ நல்லது பண்ணியிருக்கோம் ஆமா சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து இவ்வளோ பணம் வந்தது அது வச்சுட்டு நாங்கள் இவ்வளோ நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்கோம் பிரதமர் மோடி அவர்கள் இவ்வளோ விஷயங்கள் எங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கிறாரு அதனால்தான் அந்த நல்ல திட்டங்கள் மக்களுக்கு சேர்த்துருக்கோம் மக்கள்கிட்ட கொண்டு போயிருக்கோம் அதை சொல்லுங்க ஆனால் அதை சொல்ல மாட்டேங்க ஏன்னா அதை சொல்றதுக்கு உண்மை பேசுறதுக்கு தைரியம் வேணும் தைரியம் பொறுத்த வரைக்கும் அது உங்களுடைய லிஸ்டில் இல்லை திராவிட முன்னேற்ற கழகமும் தைரியமும் ஆமா கல் தூக்கி வீசுவீங்க பிடிச்சி இழுப்பீங்க பெண்களை வந்து அவ கேவலமா பேசுவீங்க அவங்கள வந்து கீழ்த்தனமாக நடந்துக்குவீங்க அது எல்லாமே பண்ணுவீங்க ஆனா பெண்கள் ஒரு சமுதாயத்துல ஒரு அந்தஸ்துக்கு கொண்டு போய் அங்க அழகு பார்க்கணும்ங்கிறத ஒரு எண்ணம் டிஎம்கேக்கு சுத்தமா கிடையாது ஸோ நீங்க இருங்க நான் என்ன செய்யணும் நான் செஞ்சிட்டு இருக்கேன் ஏன் மக்களுக்கு தெரியும் நான் எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் பெண்களுக்காக நான் போராடிட்டு இருக்கேன் பெண்களுக்காக நான் பேசிட்டு இருக்கேன் தைரியமாக அவங்க பக்கத்தில் நின்றுட்டு அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் சிஸ்டமாக இருக்கேன்னா என் ஃபாலோவர்ஸ்க்கு தெரியும் ஸோ குட் லக் டு வெரி பெஸ்ட்